இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இன்றைய வாசகங்கள் நமக்கு கூறுகிறது, எவ்வாறு எரேமியாவோடு இறைவன் இருந்து பல வகையான துன்பங்களிலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் விடுதலையாக்கி இறைவனுக்காக எரேமியாவை வாழ வைப்பார் என்றும், ஏரோது அரசனால் எவ்வாறு புனித திருமுழுக்கு யோவான் கொல்லப்பட்டார் என்பதை பற்றி விளக்குகிறது. நாம் ஆண்டவரோடு இணைந்து இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மோடு இணைந்திருப்பார் என்றும், கஷ்டங்களிலும் துன்பங்களிலும் வேதனைகளிலும் கவலைகளிலும் ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார் என்பதை தெளிவுபடுத்துகிறது இன்றைய வாசகம். எனவே ஆண்டவருடைய அருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம், ஆண்டவரின் இரக்கத்தை பெற்று இருந்து கொண்டிருக்கிற நாம் இறைவனுக்கு நன்றி கூறுவோம். அவர் செய்கிற எல்லா நல்ல செயல்களுக்காகவும் அவருடைய உடன் இருப்பிற்காகவும், இறைவா, நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துகிறீர் என்பதை உணர்கிறோம். நீர் எங்களோடு இருக்கின்ற அந்த அருமையான செயலுக்காகவும் நீர் செய்கின்ற எல்லா உதவிகளுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு எரேமியா இறைவாக்கினரோடு இறைவன் இருப்பார் என்பதை தெளிவுபடுத்துகிறது. நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். உனக்கு எதிராக அவர்கள் போரிடுவார்கள், எனினும் உன்மேல் வெற்றி கொள்ள அவர்களால் இயலாது. ஏனெனில் உன்னை விடுவிக்க நான் உன்னோடு இருக்கின்றேன் என்கிறார் ஆண்டவர் என்று கூறுகிறது. எனவே எரேமியாவைப் போல நாம் இறைவனோடு இணைந்து வாழ்வோம். இறைவனின் செயலை செய்வோம். அவர் நமக்கு வெற்றியை தருவார். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து கொண்டு வரப்படுகிறது. திருமுழுக்கு யோவான் உண்மையை உரைத்ததனால் சிறையில் அடைக்கப்பட்டார். இதோ ஏரோது அரசனின் பிறந்து விழாவிலே ஏரோதியாவின் மகள் நடனமாடி ஏரோதை மகிழ்ச்சிப்படுத்தினார்.
அந்த வேளையிலே அவர் தன் மகளுக்கு எது வேண்டுமானாலும் கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்தார். மகள் தன்னுடைய தாயின் தூண்டுதலால் திருமுழுக்கு யோவானின் தலை ஒரு தட்டில் வேண்டும் என்று கேட்டார். ஏரோது அரசன் கலக்கமடைந்தாலும் கொடுத்த வாக்குறுதியை முன்னிட்டு புனித திருமுழுக்கு யோவானை கொன்றார். இதோ எவ்வாறு தீமையாக வழிநடத்தப்பட்ட ஏரோது அரசன் திருமுழுக்கு யோவானை கொன்றார். இந்த நாளிலே நாமும் புனித திருமுழுக்கு யோவானைப் போல கிறிஸ்துவிற்காக வாழ நாம் நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.